நீலகிரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையையொட்டி சிறப்பு பூஜை திரளாக பொதுமக்கள் தரிசனம். புண்ணியம் நிறைந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை உணற்று ஜாதக அமைப்பின்படி சனி திசை, புதன் திசை நடப்பவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி என சனியின் பிடியில் இருக்கும் ராசியை சேர்ந்தவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட சகல தடைகள், சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கு ஏற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு முடிந்த அளவு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளின் அருள் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிப்பார். கன்னிராசி புதனின் ஆட்சி உச்ச வீடாகும். மகாவிஷ்ணுவே புதனாக அவதாரம் செய்தார் என்பர். எனவேதான் சனீஸ்வர விரதம் கடைபிடிப்போர் சிவ விஷ்ணு ஆலயங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு எள் நெய் எரித்து வழிபடுவதோடு சிவ விஷ்ணுவையும் வழிபடுகிறார்கள். சனீஸ்வரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நிற்கும் இடம் ராசிக்கு ஐந்தில் சஞ்சரிக்கும் பொழுது பஞ்சம சனி என்றும், எட்டில் சஞ்சரிக்கும் காலம் அட்டமத்துச் சனி என்றும், பன்னிரண்டில் ஒன்றில் இரண்டில் சஞ்சரிக்கும் காலம் ஏழரை சனி என்றும் கூறுவர். இக்காலங்களில் புத்திர சுகம் குறைவு, மரண பயம், பிரயாணம், அதிக செலவு, தேகமெலிவு என்பன உண்டாகும். இதை சனிதோஷம் என்பர். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் குருவின் நிறமாகிய மஞ்சளாடை அணிந்து சந்திரனின் காரகமாகிய உணவினை தளிகை சனியின் காரகமாகிய மண்பாத்திரத்தில் இட்டு ஏழுமலையானுக்கு படையலிட தோஷம் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் சந்திரனின் காரகமாகிய பச்சரிசி மாவில் சுக்கிரனின் இனிப்பு வெல்ல பாகு மற்றும் ஏலக்காய் சேர்த்து சனியின் எள் சேர்த்து குருவின் நெய்யில் மாவிளக்கு வைத்து வழிபட புனர்பூ தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்ல பலனை தரும். புரட்டாசி சனிக்கிழமையில் ஆலயம் சென்று பெருமாளை தரிசிப்பதுடன் அங்கே நம்மால் முடிந்தால் புளியோதரை நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்குவதும் அன்னதானம் செய்வதும் மும்மடங்கு பலனை தந்தருளும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட்டு காரியத் தடைகள் நீங்கி வெற்றி பெறலாம் என்று ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் படையலிட்டு பெருமாளை வழிபடுகின்றனர். புரட்டாசி முதல் சனிக்கிழமை பூஜையையொட்டி பெருமாள் கோவில்களில் சிறப்பு அலங்காரம், பர்கர்களுக்கான சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஊட்டி பெருமாள் கோவிலில் குருக்கள் ஹரிகிருஷ்ண சுவாமி தலைமையில் பூஜைகள் நடைபெறுகிறது. அதேபோல் மாவட்டம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திரளான பக்தர்கள் வழிபட்டனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
அப்படி வாங்க வாங்க சொல்லிக்கங்க.
கொஞ்சம் என்ன போட்டு நான் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் ஏன் நீ அங்கே போய் சொன்ன? சொல்லிட்டு ஒரு டைம் சொல்லு.